ஓம் காட்டுமுனியப்பனே போற்றி. சேலம் மல்லூர் கிழக்கு வலசு அருள்மிகு காட்டுமுனியப்பன் திருக்கோயிலுங்க. நம்ம திருக்கோயிலோட அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினோரு ரூபா மஞ்சத்தூளில் முடிஞ்சு கட்டினா எப்பேற்பட்ட வேண்டுதலையும் நம்ம காட்டு முனியப்பன் நடத்தி கொடுத்துட்ருக்காரு. இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு நடத்தி கொடுத்துருக்காரு. நம்ம கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூணு மாதத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா மிளகாய் யாகம் நடக்குது. இந்த மிளகாய் யாகம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சித்திரையில் பண்ணோம், ஆடியில் பண்ணோம், இப்போ மறுபடியும் ஐப்பசியில் தீபாவளிக்கு மறாவது நாள் இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐப்பசி நாலாம் தேதி காலையில் ஒம்பது மணிக்கு மிளகாய் யாகம் நடக்குது. இந்த மிளகாய் யாகம் எதுக்காக சாமி நடத்துகிறோம் அப்படின்னா, சொத்து சம்மந்தமாக நில சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கிறவங்க அவங்க பத்திர ஜெராக்ஸை கொண்டாந்து வச்சு கலந்துக்கலாம். அதே போல் திருமண தடையாக இருக்கிறவங்க ஜாதகத்தை கொண்டாந்து வச்சு கலந்துக்கலாம். குழந்தை வரத்துக்காக வரவங்க மூணு மாதம் தொடர்ந்து வந்து கலந்துக்கிறவங்க இந்த மிளகாய் யாகத்தில் ஒரு முறை கலந்துக்கிற மாதிரி வந்துடும். அவசியம் வந்து குழந்தை வரத்துக்காக வரவங்க வெறும் வயிற்றோடு வந்து கலந்துக்கணும். அவங்க ஜாதகத்தை கொண்டாந்து இந்த யாகத்தில் கொண்டாந்து வச்சு கலந்துக்கலாம். இந்த யாகத்தோட பலனே என்னன்னு பார்த்தீங்கன்னா, செய்வன கோளாறு, எதிரி தொல்லை, பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, அதே போல் வந்து சாமி நிலம் விற்கவே முடியலங்கிறவங்க அந்த பத்திர ஜெராக்ஸை கொண்டாந்து வைக்கும்போது கண்டிப்பாக சொத்து பிரச்சனை எழுபதே நாளில் முனியப்பன் வந்து கண்டிப்பாக விற்று தந்துடுவார். கோர்ட்டு கேஸ் பிரச்சனையை தொண்ணூறு நாளுக்குள்ளே முடிச்சு தருவார். திருமணம் தடையாக இருக்கிறவங்களுக்கு அந்த முப்பது நாள் இல்லை எழுபது நாளுக்குள்ளே கண்டிப்பாக திருமண தடையை நீக்கி குழந்தை பாக்கியோ திருமண தடை இதுக்கெல்லாமே வந்து கண்டிப்பாக காட்டு முனியப்பன் அருள் புரிவார். இந்த யாகத்தில் வந்து கலந்துக்கிறவங்க எப்படி சாமி என்ன சாமி வாங்கிட்டு வரணும்னு கேட்குறீங்க நிறையா பேர். நம்ம கோயிலுக்கு வரவங்க வரமிளகா, பசு நெய், குண்டு வெல்லம் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கோயிலில் யாக பூஜையில் கொடுத்து கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பலன் உண்டு. வரமிளகா வாங்கி கொட்டும் பட்சத்தில் செய்வன கோளாறு, எதிரி தொல்லை பிரச்சனை, கந்திஷ்டி கோளாறு இதெல்லாமே விளக்கிடுவார். நெய் வந்து லட்சுமி கடாட்சம் நெய் வந்து கோயிலுக்கு வாங்கி தரும்போது, அந்த யாகத்துக்கு வாங்கி தரும்போது கண்டிப்பாக தனவரவு அதிகரிக்கும். வெல்லம் வாங்கி தரும்போது உங்களுக்கு வராத கடனை கூட வர வச்சு கொடுத்துருவாரு. அதே போல் வந்து உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க அப்படின்னாலும் இந்த யாக பூஜையில் கலந்துக்கிட்டு சாமிகிட்ட ஒரு பிடி மிளகாய் அள்ளி போட்டு போனீங்க அப்படின்னா காட்டு முனியப்பன் கண்டிப்பாக அறுபது நாளுக்குள்ளே வாங்கி கொடுத்துருவாரு. வரவங்க ஃபோன் பண்ணுங்கள், இந்த கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வழி சொல்கிறோம், டீட்டெயில் சொல்கிறோம். சாமி எப்படி வருதுன்னு கேட்குறீங்க. சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு மூணு பை நூறு நூறு நாற்பது இந்த நம்பரில் ஏறினீங்கன்னா நம்ம வலசு ஸ்டாப்லேயே வந்து இறங்கிடலாம். அங்கேருந்து ஆஃப் கிலோமீட்டர் தான் நம்ம கோயிலுக்கு. வரவங்க கால் பண்ணுங்கள். ஓம் காட்டு முனியப்பனே போற்றி.